நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள், குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவு, ஹிஸ்டரி பாடப்பிரிவு, ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவு ஆசிரியருக்கும் நாளை முதல் டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம என்ன செய்யறோம், ஸ்டார்ட் பண்றோம். ஸோ நாளை உங்களுக்கு சாம்பிள் டெஸ்ட் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்றோம். அந்த சாம்பிள் டெஸ்ட் எழுதி உங்களுக்கான ஆன்லைன் இடர்பாடுகளை எல்லாத்தையும் தவிர்த்துட்டு அடுத்து உங்களுக்கு 150 தேர்வுக்கான பாடத்திட்டத்தை முழுமையாக உள்ளடக்கி டெஸ்ட் பேஜ் ஆனது நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெஸ்ட் பேஜ் நாளையிலிருந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்றோம். அது மட்டும் இல்லாம கொடுக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை அடிப்படையாக வைத்து டெஸ்ட் பேஜோட நம்ம ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து டிசம்பர் 1ல இருந்து உங்களுக்கு பயிற்சி வகுப்பு இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்ம என்ன செய்றோம், ஸ்டார்ட் பண்றோம். இந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு அடுத்து டெய்லி டெஸ்ட், ஸோ இந்த கான்செப்ட்ல 1 இயர் கோர்ஸ் ஆனது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டார்ட் பண்றோம். அப்ப உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா study material, question bank, test page, practice class, so இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 1 இயர் கோர்ஸ்ல நம்ம என்ன செய்யறோம், நாளை முதல் உங்களுக்கு ஆரம்பிக்கிறோம். சுபிக்குழு ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு ப்ராக்டிஸ் கிளாஸ், அதுல இருக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே நீங்க என்ன செய்யலாம், மொபைல் ஆப்ஸ்ல டெஸ்ட் பேஜ்ல இணைந்திருக்கக்கூடிய பகுதியிலேயே பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறையை உருவாக்கியிருக்கோம். இந்த வீடியோல நம்ம காண இருக்கக்கூடிய பகுதியானது PGTRB தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் தங்களுடைய முதல் முயற்சியிலேயே அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தை உள்ளடக்கி 16 தொகுதிகளானது தயார் பண்ணி கொரியர் மூலம் அனுப்புறோம். ஸோ இந்த 16 தொகுதிகள்ல 12 தொகுதிகளானது உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கக்கூடியது. சோ மீதி 4 தொகுதிகள் என்பது வந்து நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து ஒன்லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சரா நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். மீதி 4 டோட்டலா இந்த 16 தொகுதியுமே ஒவ்வொரு ஆசிரியர் கையில் இருக்க வேண்டிய பொக்கிஷமாக நம்ம உருவாக்கியிருக்கோம். ஸோ இந்த 16 தொகுதிகள்ல சில ஆசிரியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், 4 தொகுதி ஏற்கனவே ஒன்லைன் வாங்கியிருப்பீங்க. ஸோ அப்படிங்கிற ஒன்லைனை விட்டுட்டு மெட்டீரியல் வாங்கிக்கலாம். மெட்டீரியல் வாங்கியிருக்க என்கிட்ட இருக்குங்கிறவங்க ஒன்லைனை வாங்கிக்கலாம். ஆனா மேக்சிமம் இந்த 16 தொகுதிங்கிறது உங்க கையில இருந்துச்சுன்னா வேற எதையுமே பார்க்க வேண்டியது கிடையாது. PGTRB 2025 உங்களுக்கான பணி வாய்ப்புக்கான ஒரு பகுதி.
ஏன்னா நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக முழுக்க முழுக்க இத மூல புத்தகங்கள் அடிப்படையாக வைத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை ரெடி பண்ணியிருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல ஸ்டடி மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 2 புத்தகங்கள் மூல புத்தகம், ஒரு இம்பார்ட்டன்ஸ் மூல புக்கு. சோ அப்படி இம்பார்ட்டன்ஸ் மூல புக்கை மட்டும் எடுத்து ஸ்டடி மெட்டீரியலா நம்ம தொகுத்திருக்கோம். அதே மாதிரி ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னொரு மூல புத்தகத்தை நம்ம பேஸ் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒன்லைனை கிரியேட் பண்ணி கொடுத்துருப்போம். டெஸ்ட் பேஜை பொறுத்த வரைக்கும் நம்ம அடுத்து இம்பார்ட்டன்ஸ் மூல புக்கு, அதே மாதிரி கொஸ்டின் பேங்க் பிராக்டிஸ் கிளாஸை பொறுத்த வரைக்கும் அடுத்து ஒரு புக்குன்னு சொல்லி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மூல புத்தகங்களை அடிப்படையாக கொண்டு நம்ம என்ன செஞ்சிருப்போம், உருவாக்கியிருப்போம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் நீங்க வாங்கிக்கிறீங்கிற பட்சத்துல எல்லாத்தையுமே நம்ம தொகுத்து கொடுக்க முடியாது. கண்டென்ட் அதிகமானது அப்படிங்கிற எல்லாத்தையும் தொகுக்கணுங்கும் போது அது இயலாத ஒரு காரியம் என்பதனால ஒவ்வொன்றும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், பிரிச்சிருக்கோம். ஏன்னா மூல புத்தகங்கள் வாங்கக்கூடியவங்க கண்டிப்பாக இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கவர் ஆயிரும். சோ அப்படி வாங்க முடியாத ஆசிரியர்கள் ஸ்டடி மெட்டீரியல் வாங்குறீங்கன்னா அதை படித்து கொண்டு இருக்கும்போது ஒன்லைன் கொஸ்டின் இருக்கும், அது இனி ஒரு மூல புத்தகத்தை சார்ந்தது. சோ அதை இதையும் நீங்க ரெண்டையுமே மெர்ஜ் பண்ண முடியாது. இது ஒரு லைன்ல போகும், அது ஒரு லைன்ல போகும். அடுத்து நீங்க டெஸ்ட் தினமும் கம்பல்சரி எழுதி ஆகணும். ஏன்னா அது இனி ஒரு மூல புத்தகத்தை சார்ந்து இருக்கும். அடுத்து நம்ம கொடுக்கக்கூடிய கிளாஸ் அது ஒரு மூல புத்தகம். அப்ப எல்லா மூல புத்தகத்தினுடைய தகவல்களும் உங்களுக்கு ஒரே இடத்துல கிடைக்கக்கூடிய ஒரு வழிமுறை தான் இந்த 1 இயர் கோர்ஸ். ஸோ இந்த 16 தொகுதியும் ஒவ்வொரு ஆசிரியர் கையிலையும் இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இந்த 16 தொகுதியை நம்ம எப்படி கிரியேட் பண்ணியிருக்கோம், இந்த 16 தொகுதியினுடைய டீட்டெயில தான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். முதல்ல இருக்கக்கூடியது புக்கோட டீட்டெயில், அடுத்து அது என்ன யூனிட்டை சார்ந்தது, ஸோ அதனுடைய டாபிக், அதுல ஒன்லைன் கொஸ்டின் நம்ம கொடுத்துருக்கோமா, அதனுடைய மொத்த பக்கங்கள் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒரு சார்ட் ஆனது உருவாக்கியிருக்கோம். முதல் புத்தகமானது அலகு 1ல இருந்து மொழி வரலாறினுடைய ஸ்டடி மெட்டீரியல். அதுல ஒன்லைன் எதுவுமே நம்ம கொடுக்காம ஸ்டடி மெட்டீரியல் மட்டும் 575 பக்கங்களை உடையதாக யூனிட் 1க்கு மெட்டீரியல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி புக்கு 1ல புக்கு 2ஐ பொறுத்த வரைக்கும் அலகு 2 சங்க இலக்கியமும் சங்க மருவிய கால இலக்கியம். சோ இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மெட்டீரியலாக மூல புத்தகங்களை வைத்து 549 பக்கங்களை உடையதாக நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அப்ப முதல் புத்தகம், இரண்டாவது புத்தகம் ஸ்டடி மெட்டீரியல், சரிங்களா? அதுல வேற எதையுமே நம்ம ஆட் பண்ணல, மூல புத்தகத்தை வச்சு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அலகு மூன்றாவது தொகுதி வந்து பாத்தீங்கன்னா அலகு 2ல அறநூல்களின் சிறப்புகள், அது ஒரு டாபிக் இருக்கும். அதுல நம்ம ஒன்லைன்னா என்ன செஞ்சிருக்கோம், 452 வினாக்கள் 192 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஒன்லைன்ல கிரியேட் பண்ணியிருக்கோம்.
மூன்றாவது தொகுதி. நான்காவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் அலகு 3ல காப்பியங்கள் அந்த ஹெட்டிங்ல 550 ஒன்லைனும் 442 பக்கங்களையுடைய மெட்டீரியலை ஃபுல்லா கவர் பண்ணியிருக்கோம். அந்த மெட்டீரியல்ல லாஸ்ட்ல 550 ஒரு வரி வினாக்கள் கொடுத்திருப்போம். டாபிக்கை ஃபுல்லா கவர் பண்ணி மெட்டீரியல் கொடுத்திருப்போம். இந்த ஒன்லைன் மெட்டீரியல் எல்லாம் சேர்த்து இந்த நான்காவது தொகுதியானது 442 பக்கங்களை உடையது. ஐந்தாவது தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான்காவது யூனிட்டினுடைய பக்தி இலக்கியங்கள். சோ இந்த பக்தி இலக்கியங்கள் சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு 1350 ஒருவரி வினாக்களோட 439 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல். அலகு 5ஐ பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது தொகுதியாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு சிற்றிலக்கியங்களாக தொகுத்து கொடுத்திருக்கோம். 627 ஒருவரி வினாக்களோட 318 பக்கங்களை உடைய தொகுதி 6. தொகுதி 7 பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அலகு 6ல இக்கால இலக்கியங்கள்ல இருந்து 399 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி தொகுதி 8 புத்தகம் 8 வந்து பாத்தீங்கன்னா அலகு 7 இலக்கணத்துல இருந்து 317 பக்கங்களை உடைய ஸ்டடி மெட்டீரியல். அதே மாதிரி தொகுதி 9 பொறுத்த வரைக்கும் திறனாய்வு, திறனாய்வு 8வது யூனிட் ஒன் லைன்ல ஒரு 1000 கொஸ்டின் இருக்கும், 455 பக்கங்களை உடைய தகவல்கள் திரட்டி கொடுத்திருக்கோம். அதே மாதிரி அலகு 10 இந்த திறனாய்வியல் சொல்லும் போது வந்து பாத்தீங்கன்னா நம்ம 2 புத்தகங்களை ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா ஏ தாயே ஞானமூர்த்தியிலிருந்து ஒன்லைன் நம்ம கிரியேட் பண்ணியிருப்போம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கைலாசபதி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திறனாய்வு கலை ஞான சம்பந்தன். சோ இதே மாதிரி புத்தகங்களை ஒன்லைனுக்கு ஒரு புத்தகம், அதே மாதிரி ஸ்டடி மெட்டீரியலுக்கு 2 புத்தகம் நம்ம கவர் பண்ணி இந்த திறனாய்வு எடுத்திருப்போம். அதே மாதிரி அலகு 9 பொறுத்த வரைக்கும் நாட்டுப்புறவியல் பாடல், நாட்டுப்புறவியல். சோ இதை ஒன்லைனாகவே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா, இந்த மெட்டீரியலை ஒன்லைனாவே நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆகவே இதற்குன்னு ஒன்லைன் நம்ம எதுவுமே ரெடி பண்ணல. இதை இந்த மெட்டீரியலை நீங்க ஃபுல்லா வாங்கிக்கலாம். 584 பக்கங்களை உடையது உங்களுக்கு தொகுதி 10. தொகுதி 11 பொறுத்த வரைக்கும் 10வது யூனிட்டை 2 பாகமாக பிரிச்சிருக்கோம். முதல் பாகம் 440 பக்கங்களை உடையதாகவும், இரண்டாவது பாகம் 296 பக்கங்களை உடையதாகவும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ இதுல 296, 440 பக்கங்கள் 2 தொகுதி. அந்த 10th யூனிட்டுக்கு. அப்ப டோட்டலா 12 புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியலாக உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். 12 புத்தகங்கள். ஸோ இந்த 12 புத்தகங்கள்ல யூனிட் 3, 4, 5 இப்படி ஒரு சில யூனிட்டுக்கு மட்டும்தான் அதோட ஒன்லைன் கொஸ்டின் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். மித்த யூனிட்டுக்கெல்லாம் தனி புத்தகமாக கொடுத்திருக்கிறோம். சோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம கிரியேட் பண்ணிட்டோம். இந்த ஸ்டடி மெட்டீரியல் கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில 12 புத்தகம் ஸ்டடி மெட்டீரியலா கொடுத்தது போக அடுத்து ஒன்லைனுக்குள்ள வரோம். ஒன்லைனை பொறுத்த வரைக்கும் 13வது புத்தகமாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அழகு ஒன்றுல ஒரு வரி வினா விடையாக கிட்டத்தட்ட 4 மூல புத்தகங்களை உங்களுக்கு ஒருங்கிணைத்து 3290 வினா விடைகள் 270 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அழகு ஒன்றுக்கு நம்ம கொடுத்தது போக அழகு இரண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். அழகு இரண்டுக்கு வந்து 14வது தொகுதியாக, 14வது தொகுதியாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா வந்து என்ன செஞ்சிருக்கோம், 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு நூல்கள்ல 3000 வினா விடைகளாக 401 பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 14வது தொகுதி ஒன் லைன்ல நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். 15வது தொகுதி யூனிட் 6, 8, 9, 10 6891 6891 வினா விடைகளும் 504 பக்கங்களை உடையது 15வது தொகுதி. இது கொஸ்டின் பேங்க்ல 3வது தொகுதி. அடுத்து 16வது தொகுதியை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு இலக்கணத்தை ஃபுல்லாமே கவர் பண்ணி 2875 வினாக்கள், 292 பக்கங்கள். அப்ப இந்த 16 தொகுதியும் ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்க வேண்டியதுன்னு சொன்னேன். இதுல 12 தொகுதிகள் ஸ்டடி மெட்டீரியல், ஒரு சில தொகுதிக்கு கொஸ்டின் பேங்க் அதுலயே ஆட் பண்ணிருப்போம். இந்த 12 தொகுதி நீங்க என்ன செஞ்சுக்கணும், கம்பல்சரி ஒவ்வொரு ஆசிரியருடைய கையிலும் இருக்க வேண்டிய தொகுதி. அடுத்து 4 தொகுதிகள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் லைன்ல நம்ம தொகுத்து இருக்கோம். ஸோ அந்த ஒன் லைன் கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ங்கிற பேட்டர்ன்ல நம்ம தொகுத்து இருக்கிறோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒன் லைன்ல 20,000 கொஸ்டின் இருக்குங்கிறதை நான் அந்த நேரத்துல சொல்லிக்கிறேன். ஸோ இந்த 16 தொகுதியவும் நீங்க பயன்படுத்திக்கணும். டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 20,000 ஒன்லைன் கொஸ்டினும் 6473 பக்கங்களானது இதுல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கிறோம். இது ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்துவதற்கான பகுதி.
ஸோ ஆல்ரெடி நான் 3 புத்தகங்களை ஃபாலோ பண்றேன், என் மூல புக் இருக்குது, இந்த கொஸ்டின் பேங்க் மட்டும் எனக்கு இருந்தா நல்லா இருக்கும், எனக்கு இந்த கொஸ்டின் பேங்க் மட்டும் வேணும்னு சொல்லும்போது அதையும் நம்ம தனியா என்ன செஞ்சிருக்கோம், 6 தொகுதிகளாக இந்த 20,000 கொஸ்டின் அண்ட் ஆன்சரை 6 தொகுதிகளாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். இந்த 6 தொகுதிகள்ல முதல் தொகுதியானது ஒன்லைன் கொஸ்டின் மட்டும் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 6 தொகுதிகளானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த 6 தொகுதிகள்ல முதல் தொகுதி யூனிட் 1க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 3290 270 பக்கங்களை உடையது. அதே மாதிரி அலகு 2க்கு நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், 3000 வினா விடைகள் 401 பக்கங்களை உடையது. அறநூல்களுக்கு 452 வினாக்கள் 192 பக்கம். சோ அடுத்து அலகு 3ல இருந்து 5 வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், 3979 கொஸ்டின் 435 பக்கம். அதே மாதிரி அலகு 6ல இருந்து 10 வரைக்கும் 7 விட்டுட்டு பார்த்தோம்னா 6891 504 பக்கம். அதே மாதிரி அலகு 7 இலக்கணத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா 2875 வினாக்கள் 292 பக்கங்களை உடையது. அப்ப இந்த கொஸ்டின் பேங்க்னு எடுத்துக்கிட்டோம்னா 6, சரிங்களா, 6 புத்தகம் 20,000 ஒன்லைனு 2094 பக்கங்களை உடையது. இதுதான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய மெயின் கான்செப்ட். அப்ப நீங்க 16 புத்தகங்கும் போது 6000க்கு மேற்பட்ட பக்கம், எனக்கு இந்த 6 கொஸ்டின் பேங்க் மட்டும் போதுங்கும் போது 2094 பக்கங்கள். ஸோ இதை வந்து நீங்க எது வேணுமோ நீங்க அதை வாங்கிக்கிறக்கூடிய வழிமுறையை நம்ம உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இதுல பாருங்க, நம்ம கொடுக்கக்கூடிய இந்த கையேடு 12 தொகுதிகள், சரிங்களா. இந்த 12 தொகுதியோட நம்ம என்ன செய்யறோம், வினா வங்கி ஒரு 4. ஸோ டோட்டலா 16 தொகுதியை நீங்க 6473 பக்கங்களை உடையதை நேரடியாக நம்ம அகாடமியில வந்து வாங்கிக்கலாம். நம்ம கொரியரும் அனுப்பி வைக்கிறோம். ஸோ இதற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5000 ருபீஸ் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு நம்ம அமௌண்ட் வச்சிருக்கிறோம். உங்களுக்கு கிளாஸ் ஃப்ரீயா கொடுத்து அந்த ஃப்ரீ கிளாஸ்ல டெய்லி டெஸ்ட்ங்கிற கான்செப்ட்ல உங்களுக்கு டெஸ்ட்டும் நம்ம என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அப்ப கிளாஸ் ஃப்ரீ 5000 ரூபாய் உங்களுக்கு வருது. டெஸ்ட் பேஜ் நம்ம கொடுக்குறோம். 150 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் தேவைங்கிற பட்சத்துல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நீங்க இந்த டெஸ்ட் பேஜை பயன்படுத்திக்கலாம். அதற்கு நீங்க 500 ரூபாய் செலுத்தினா போதும். அப்ப 5500 ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு 16 புத்தகம் கொரியர் அனுப்பிடுறோம். டெஸ்ட் பேஜ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம், ஃப்ரீ கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம்.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த 20,000 ஒன்லைன் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் பேங்க் வேணும், அந்த 6 தொகுதிங்கிற பட்சத்துல உங்களுக்கு 2,000 ரூபாய் இதற்கான நுழைவு கட்டணமாக நம்ம வச்சு ஆறையுமே கொரியர் அனுப்பிடுறோம். ஸோ அப்படி இதை வாங்கக்கூடிய ஆசிரியருக்கு டெஸ்ட் பேஜ் வந்து பாத்தீங்கன்னா 150 தேர்வுகளை எழுதுவதற்கு 800 ரூபாய் நம்ம நுழைவு கட்டணம் வச்சிருக்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாம நீங்க ஃப்ரீ கிளாஸை அட்டன் பண்ணிக்கலாம். இதுதான் நம்மளுடைய தமிழ் பாடத்திற்கான வழிமுறை. ஸோ இதனுடைய சாம்பிளை நம்ம எப்படி பார்க்கணுங்கிற பட்சத்துல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க், இந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கண்டென்ட்னு ஒரு பகுதி இருக்கும். அந்த கண்டென்ட்டை வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சுக்கலாம், கிளிக் பண்ணி ஒவ்வொன்றையுமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம யூடியூப்ல தெளிவான வீடியோ கொடுத்துருக்கோம், கீழே உள்ள லிங்கை நீங்க கிளிக் பண்ணி பயன்படுத்திக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்மளுடைய பேமெண்ட் டீடைல் எப்படி வாங்கணுங்கிறதையும் நம்ம இங்க கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். ஒவ்வொரு ஆசிரியர்களுமே இதை பயன்படுத்திக்கோங்க. நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல இதற்கான சாம்பிளும் நம்ம கொடுத்துருக்கோம். மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு அதுல ஸ்டோருங்கிற பேஜ்ல நீங்க போனீங்கன்னா முதல் பகுதி இங்க கொடுத்துருக்கோம் இல்லையா, PGTRB Tamil மூல புத்தகம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 5200 ரூபாய் காட்டும். ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் சார்ஜ், அது மட்டும் இல்லாம ஜிஎஸ்டி எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு ஜிஎஸ்டியோட பில் வர்றதுனால உங்களுக்கு ஒரு 400 ரூபாய் கூட இருக்கும். நீங்க கூகுள் பே போன்பேல வாங்குனீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா 400 ரூபாய் குறைவா இருக்கும். இதுதான் இது ரெண்டுலையும் வாங்கக்கூடிய வழிமுறைகள். ஆன்லைன் வேணா ஆன்லைன்ல வாங்கிக்கலாம், இல்ல கூகுள் பே போன்பேயை பயன்படுத்தியும் வாங்கிக்கலாம். ஸோ இதுல கிளிக் பண்ணி இந்த கண்டென்ட் இருக்கு இல்லையா, அந்த கண்டென்ட்டை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒவ்வொன்றுக்கான பிடிஎஃப் கொடுத்துருப்போம். நீங்க அதை ஓபன் பண்ணி ஃபுல்லா பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்துல பயன்படுத்திக்கலாம். நாளையில இருந்து நம்ம கொடுக்கக்கூடிய தேர்வுகளுக்கு ஒவ்வொரு ஆசிரியர்களுமே தயாராகி உங்களுக்கான அரசு பணியை உரித்தாக்கிக் கொள்ளுங்கள். மேலும் இதனை குறித்த சந்தேகங்கள் கருத்திற்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.